அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி ஜோதிட ஆச்சாரியாவின் வணக்கம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பொருள் மீது ஆசை உண்டு. அப்படி பார்க்கும்போது தங்கத்தின் மீது யாருக்கு ஆசை இருக்கும்? வெள்ளியின் மீது யாருக்கு ஆசை இருக்கும்? வைரத்தின் மீது யாருக்கு ஆசை இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். ஒருவர் ஜாதகத்தில் குரு பலமாக இருந்தால், அதாவது அவர் திரிகோணத்தில் அமர்ந்திருந்தால், இவர்கள் ஆசைகள் அனைத்தும் தங்கம் சேர்ப்பதில் இருக்கும். ஆனால் அந்த திரிகோண ராசிகளில் குரு பகவான் நீசம் பெற்ற ராசியில் அமர்ந்திருந்தால் இவர்களுக்கு ஆசை அதிகம் இருக்கும், ஆனால் சேராது, சேமிக்க முடியாது. உச்ச வீடாகவோ மூலத்திரிகோண வீடாகவோ நட்பு வீடாகவோ இருந்தால் இவர்களுக்கு தங்கம் வாங்கி சேர்க்கும் நிலை உண்டு. அதே போல சுக்கிரன் பலமாக இருந்தால் அவர் திரிகோண ராசிகளில் இருந்து நீசம் பெறாமல் இருந்தால் இவர்கள் வைரம் வாங்கலாம். இந்த குரு பகவானவர் எப்படி நீசம் பெறக்கூடாதோ அதேபோல் இந்த சுக்கிர பகவானும் நீசம் பெறக்கூடாது. நீசம் பெற்றால் வைரம் சேர்க்க முடியாது. அதுவே அவர் மூல திரிகோண வீட்டிலோ நட்பு வீட்டிலோ ஆட்சி வீட்டிலோ உச்ச வீட்டிலோ இருந்தால் வைரம் சேர்க்கும் அளவுக்கு பொருளாதாரம் இருக்கும். அதே போல ஒருவருக்கு வெள்ளி சேர வேண்டும் என்றாலும், வெள்ளி நகைகள் அணிய வேண்டும் என்றாலும் சுக்கிரனே பலமுடன் இருக்க வேண்டும்.
நான் மேற்சொன்னது போல் அவர்கள் அமைய வேண்டும். இதில் வைரமா வெள்ளியா என்பதற்கு ஜாதகத்தில் சுக்கிரன் அமர்ந்த இடம், அவரை பார்க்கும் கிரகங்கள், அவர் அமர்ந்த வீட்டின் நிலை, இவைகளை வைத்து முடிவு செய்ய வேண்டும். இவை அனைத்துமே நம் ஜாதகத்தில் உள்ளது. ஜனன ஜாதகத்தில் இல்லாதது எதுவும் வாழ்க்கையில் நடைபெற வாய்ப்பே இல்லை. ஜாதகம் பார்க்க என்னை அழைக்கலாம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்க ASTRO MADHAVAA சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் செய்து கொள்ளவும். எண்ணற்ற ஜோதிட டிப்ஸ்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதிக வீடியோ அதிக ஜோதிடர்களாலும் இந்த சேனலில் அனுப்பப்படுகிறது. இது இந்த தங்கம், வைரம், வெள்ளி இவைகளை வாங்குவது மட்டுமல்ல, சேமிப்பது மட்டுமல்ல, சேமிப்பை எங்கு வைக்கலாம்? வீட்டிலேயே வைத்து கொள்ளலாமா அல்லது பேங்க் லாக்கரில் வைக்க வேண்டுமா என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ள முடியும் ஜாதகத்தில். அதேபோல் தங்கம், வெள்ளி இவைகளை, வைரம் இவைகளை வாங்கும்போது அதற்கான நல்ல நேரத்தில் வாங்கினீர்களே என்றால் அந்த பொருள் நம்முடன் எப்போதும் இருக்கும். எல்லாவற்றிற்கும் நேரம் காலம் என்று உள்ளது. அதிக விலை கொடுத்து வாங்கும் பொருட்களை நல்ல நேரத்தில் வாங்குவது என்பது சிறப்பல்லவா? ஆகவே நீங்கள் பொருள் வாங்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் ஒரு நல்ல ஜோதிடரை பாருங்கள். நான் ஆன்லைனிலும் ஜோதிடம் பார்க்கிறேன், என்னையும் அழைக்கலாம். அவர்கள் குறிப்பிட்டு தரும் குறித்து தரும் நேரத்தில் நீங்கள் அந்த பொருட்களை வாங்கினால் உங்கள் வாழ்வில் அந்த பொருள் உங்களை விட்டு போகாமல் இருக்க வாய்ப்புண்டு.
ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. அதை அனைத்தையும் நீங்கள் ஃபாலோ செய்து செய்வீர்களே ஆனால் உங்களுக்கு தேவையானது நல்ல முறையில் கிடைக்கும். அதனால் நன்மையும் அடைவீர்கள் என்று கூறிக்கொள்கிறேன். வணக்கம். பள்ளிப்பாளையம் தனக்கோடி ஜோதிட கலாநிதி ஜோதிட ஆச்சாரியா.